يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بارك وسلم عليه. சர்க்காருடைய தவஜுஹை ஆதரவித்தவனா அல்லாஹ் என்னுடைய நாவிலிருந்து இந்த வார்த்தைகளை வெளியாக்குகின்றான். சர்க்காருடைய உத்தரவுக்கிணங்க அந்த வார்த்தைகளை அல்லாஹ் என்னுடைய நாவிலிருந்து வெளியாக்குவான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு புனிதமான ஒரு மஜ்லிஸிலே, புனிதமான ஒரு மாதத்திலே, புனிதமான ஒரு இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை அமர வைத்திருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. மேலும் இந்த மாதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். நம்மையும் துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள். பரக்கத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்று துஆ நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பரக்கத் என்று சொன்னால் நம்முடைய ஆயுளிலே பரக்கத். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இரண்டு நண்பர்கள், இருவர்கள் நண்பர்களாக இருந்தார்கள். அதில் ஒருவர் ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகிவிட்டார்கள். இன்னொரு சஹாபி ஒரு வருடம் கழித்து மரணிக்கின்றார்கள். அந்த மரணித்தவருடைய ஜனாசா தொழுகை முடிந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் சஹாபாக்களிடத்திலே, உங்களுடைய இந்த சகோதரருக்காக நீங்கள் என்ன துஆ செய்தீர்கள் என்பதாக. அப்பொழுது அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், ஒரு வருடத்திற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானார்களே இவருடைய நண்பர், அவர்களுக்கு எந்த அந்தஸ்தை தருவாயோ யா அல்லாஹ், அந்த அந்தஸ்தை இவருக்கும் தருவாயாக என்று நாங்கள் துஆ செய்தோம் என்று அந்த சஹாபாக்கள் சொன்னார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தவறுதலாக நீங்கள் துஆ செய்திருக்கிறீர்கள் என்பதாக சொன்னார். நீங்கள் இப்படி துஆ செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், எப்படி இருவர்களும் சமமாகுவார்கள்? அல்லாஹ் இவருடைய வாழ்க்கையில் ஒரு வருடத்தை பரக்கத்து செய்திருக்கிறான். ஒரு வருடம் இவர் எஷ்டாக உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்.
வாழ்ந்த வாழ்க்கையிலே அவர் எத்தனை சஜிதாக்களை செய்திருப்பார், எத்தனை ரக்காத்துகளை தொழுதிருப்பார், எத்தனை நோன்புகளை வைத்திருப்பார், எவ்வளவு தான தர்மங்களை செய்திருப்பார், எவ்வளவு திக்ர்களை செய்திருப்பார், ஃபிக்ர்களை செய்திருப்பார். இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவோ கூலிகளை இவருக்கு பன்மடங்கு வைத்திருக்கிறான். ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வருடத்திற்கு முன்பாக இவருடைய நண்பர் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானாரே, அவரை விட இவர்களை அல்லாஹு தஆலா அந்தஸ்திலே உயர்த்தி விட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நம்மை விட்டும் கழிந்து கொண்டு செல்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை நம்முடைய ஒரு வருட வாழ்க்கையிலே நாம் என்ன அமல் செய்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். உலகத்தினுடைய மோகத்திலே உள்ளவர்கள் ஒரு வருடத்திலே நான் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்து விட்டேன், இவ்வளவு பங்களாக்களை கட்டிவிட்டேன், இவ்வளவு இத்தனை கார்களை வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லுவதற்காக உலகத்தில் அல்லாஹ் நம்மை நீண்ட நாட்கள் வாழ வைப்பதில்லை. மாறாக நம்மை விட்டும் சென்ற இந்த ஆண்டிலே நாம் எத்தனை குர்ஆன் ஷரீஃபை ஹத்தம் செய்திருக்கிறோம், எத்தனை ரக்காத்து நாம் தனிப்பட்ட முறையில் நஃபில்களை தொழுதிருக்கிறோம், எவ்வளவு நாம் தர்மங்களை செய்திருக்கிறோம் என்பதை நாம் இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ் தஆலா கிஃப்டாக கொடுத்து கொண்டிருக்கிறான். ஏதோ நமக்கு வாழ்க்கையில 22 வயதாக இருந்தது 23 வயதாக ஆகிவிட்டது, 23 வயதாக இருந்தது 24 வயதாக ஆகிவிட்டது, என்னுடைய வயதாகி கொண்டு செல்கிறது என்று பெருமைக்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு உலகத்தில் வாழ்க்கையை கொடுக்கவில்லை. மாறாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் அது எந்த வழியிலே கழிகிறது என்பதை நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு கழிகின்றதா, அல்லாஹ்வுடைய கோபத்தோடு நாம் அந்த வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தனை செய்வதற்காக வேண்டிதான் அல்லாஹ் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிற. அந்த வாழ்க்கையில பரக்கத்து அல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறான். வாழ்க்கையிலே பரக்கத்து என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா வாழ்க்கையிலே பரக்கத் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுதே அழகான முறையில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம தவ்வில் ஹயாத்தனா பில் அமாலி சாலிஹா. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்களோ, அல்லாஹும்ம ரப்பனா ஹபலனா மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா என்று துஆ கேட்டார்களோ, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுதே குழந்தையை கொடு என்று மட்டும் மொட்டையாக கொடுத்து விட நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிடக்கூடாது. அந்த குழந்தை சைத்தானாக அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஆகவே அல்லாஹ்விடத்தில் குழந்தையை கேட்கின்ற பொழுதே அழகான முறையிலே சாலிஹான குழந்தையை கொடு என்பதாக எப்படி நாம் கேட்கின்றோமோ அதை போன்று உலகத்திலே யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடு என்பது மட்டும் நாம் கேட்பதோடு நாம் நிறுத்திவிடாமல் அந்த நீண்ட ஆயுளிலே யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கு தௌஃபீக் என்பதாக அந்த வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது யா அல்லாஹ், அல்லாஹ் தவில் ஹயாத் நபில் ஆமாலி சாலிஹா என்று பெருமானார் நமக்கு கேட்பதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமான காலங்கள் உலகத்திலே வாழ வேண்டும். அதே நேரத்திலே நாம் சாலிஹான அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வை நாம் சந்தோஷப்படுத்தி வாழ வேண்டும். அல்லாஹ்வை கோபப்படுத்தி வாழ்ந்துவிடக் கூடாது என்பதிலே நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் உலகத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்து செய்திருக்கிறான் என்று சொன்னால், ஒன்று, நீண்ட ஆயுளை சிலருக்கு அல்லாஹ் கொடுத்து பரக்கத்து செய்வான். இரண்டாவது, அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கம்மியாக தான் இருக்கும். இமாம் கசாலி அவர்கள் கூட கம்மியான தான் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய அந்த கிதாபுகளை நாம் ஆயுள் முழுவதும் படித்தாலும் படித்து முடிக்க முடியாத அளவிற்கு கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்தார். இதை போன்றுதான் ஒவ்வொரு முஹத்திஸுகளும் ஜிஹாத் செய்திருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட அந்த காலங்கள் கம்மியாக இருந்தாலும் அதிகமாக நன்மைகளை சம்பாதித்து விட்டு சென்று விட்டார் என்று சொன்னால் உலகத்தை விட்டு அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் பரக்கத்து செய்திருக்கிறான் என்று அர்த்தம். ஒரு மனிதருக்கு ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் இருக்கிறது. அந்த 24 மணி நேரத்திலே உலகத்திற்காக வேண்டிய அந்த நேரத்தை முழுவதும் செலவு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத்து செய்யவில்லை என்று அர்த்தம். ஒரு மனிதர் இருக்கிறார், அவருடைய இருக்கிறார், அவருக்கு 24 மணி நேரத்திலே 24 மணி நேரமும் உலகத்தை தேடுவதிலேயே நேரங்கள் காலங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. பல பிரச்சனைகள், பல கேசுகள், இப்படியாக இவைகளிலே நேரங்கள் காலங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃப் எடுத்து ஓதுவதற்கு நேரம் இல்லை, தொழுவதற்கு நேரம் இல்லை, திக்ரு செய்வதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை எடுத்து விட்டான் என்பதற்கு அது அர்த்தம். ஆனால் ஒரு மனிதர் இருக்கிறார், அதிகமாக ஓதுவதற்கு நேரம் கிடைக்கிறது, அதிகமாக திக்ரு செய்வதற்கு நேரம் கிடைக்கிறது, அதிகமாக இபாதத் செய்வதற்கு நேரம் கிடைக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத்து செய்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். ஆகவே அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்திய வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்குவானாக. இது இரண்டாவது பரக்கத்து. ஒன்று நீண்ட ஆயுளை கொடுப்பது, இரண்டாவது இந்த அல்லாஹு தஆலா கம்மியான வாழ்க்கையாக இருந்தாலும் அதிலே இபாதத்து அதிகமாக செய்வதற்கு நேரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் அதுவும் ஒரு பரக்கத்து. இன்னொரு பரக்கத்து இருக்கிறது, அவர்கள் உலகத்தை விட்டு மறைந்து விட்டாலும் கூட அவர்களை பற்றி நீண்ட நாட்கள் அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள், அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது அல்லாஹுடைய இறை நேசர்கள். இவர்களுக்கு அல்லாஹு தஆலா வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பரக்கத்து செய்திருக்கிறான் என்று சொன்னால் உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்து விட்டாலும் கூட அவர்களுக்கு அவர்களை பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இதுவும் ஒரு விதமான பரக்கத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பரக்கத்துகளை எல்லாம் முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய இறை நேசர்களாக நாம் ஆகுவது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய இறை நேசர்களோடு நாம் சேர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இறை நேசர்களோடு நாம் சேர்ந்து இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதனை கேவலப்படுத்த நாடிவிட்டால், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனை கேவலப்படுத்த நாடிவிட்டால் அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை திட்ட செய்து விடுவான், நாவிலே திட்டக்கூடிய வார்த்தைகளை வர வைத்து விடுவான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஏற்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் நம்ம உலகத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாழக்கூடிய வாழ்க்கையிலே மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலேயே கூலி கொடுக்கக்கூடிய பாவத்திற்கு இரண்டு நண்பர்களுக்கு அல்லாஹ் உலகத்திலேயே கூலி கொடுத்து விடுகின்றார். ஒன்று, நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு நாளை மறுமையிலே தண்டனை. ஆனால் இரண்டு விதமான கூட்டத்தினர்களுக்கு மட்டும் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தண்டனையை கொடுத்து விடுகின்றான் என்று சொன்னால், அதில் ஒன்று, பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தண்டனையை கொடுத்து விடுகின்றான். இரண்டாவது, யார் அல்லாஹுடைய நேசர்களை வெறுக்கின்றார்களோ, அவர்கள் தன்னுடைய நாவினால் தவறான வார்த்தைகளை பேசுகின்றார்களோ, அதை அவர்களுக்கு எப்படி மன் ஆதானி வலியன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸில, ஹதீஸ் குதுசியிலே அந்த அளவிற்கு யாரெல்லாம் உலகத்திலே அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு நோவினை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலேயே அதற்குண்டான தண்டனையை கொடுத்து விடுகின்றான் என்று சொன்னால், எப்படிப்பட்ட இறை நேசர்கள், அப்படிப்பட்ட நேசர்களை நாம் எப்பொழுதும் அவருடைய தொடர்போடு நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய கடைசி மௌத்து வரை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த தொடர்பை அல்லாஹ் தஆலா துண்டித்து விடாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து நம்முடைய கடைசி இறுதி மூச்சு வரை அந்த தொடர்போடு இருந்து உலகத்தை விட்டு மறையக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.